அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரசியலை வந்து நம்ம வந்து மூணு விதமாக பிரிக்கணுங்க. ஒன்று சொல்ல அரசியல், இன்னொன்று செயல் அரசியல், இன்னொன்று சொல்றதை செய்கிற சொல்ல செயலாக்குற அரசியல். இப்படி மூணு வகையை நம்ம வந்து பிரித்து அதை வந்து நம்ம வந்து பகுத்தாய்வு செய்து அவர்களை நாம் யார் வந்து சரியானவர்கள் என்று நாம் தெரிஞ்சு அதுக்கு வாக்கு செலுத்தினோம்னா நம்மளோட எதிர்காலமும் சரி, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலமும் சரி, அடுத்த வர தலைமுறையோட எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் செய்யாததுக்கோட அந்த ஒரு ஒரு சிறிய தவறு நம்ம வந்து நம்மளோட முன்னோர்கள் நமக்கு பண்ணனாலதான் இன்னைக்கு நமக்கு வந்து பல சிக்கல்கள் இங்கே இருக்குது. முதல்ல சொல்ல அரசியல்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த சொல்ல அரசியல் அப்படிங்கிறது என்னன்னா, சொல்லுவான், நான் அப்படி வந்துட்டா நான் வந்து இதை செய்திருவேன், உங்களுக்கு நூறு நாள்ல அதை பண்ணிடுவேன். நம்ம ஏற்கனவே திமுகவில் பார்த்தோம் இல்லையா, அது போல வந்து நான் இதை செய்திருவேன் அதை செய்திருவேன், இனிமே உங்களுக்கெல்லாம் எந்த வித கவலையும் இல்லை, நாங்கள் வந்து நீட்டெல்லாம் வந்து எப்படி வந்து அதை நீக்கணும் அப்படிங்கிற அந்த உரிமையெல்லாம் நாங்கள் தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. ஆனா அவங்க கட்சியில உள்ள ஐயா எம்பி ஆ ராசா அவர்களே சொல்லுவாங்க, இதெல்லாம் நீக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னா அவரோட க வலையொலியோ இதே இதுல நமக்கு இருக்கும். ஆனா அது போலெல்லாம் பல பேர் பேசி பேசி வந்தாலும் கூட நம்ம மக்கள் கடைசி நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒண்ணு இந்த கட்சி வரணுங்க, இல்லாட்டி அந்த கட்சி வரணுங்க அப்படின்னு சொல்லி இந்த இது வரைக்கும் தொடர்ந்து வந்து அண்ணா திமுக திமுகன்னு மாத்தி மாத்தி நம்ம வந்து வாக்களிச்சு அவர்கள் வந்து சொன்னது அத்தனையும் நம்ம வந்து உண்மை என்று நம்பி வாக்களிச்சதுனால இன்னைக்கு வந்து பல சிக்கல்கள் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். அதை வருஷப்படுத்தி நான் வாரேன். அடுத்த வந்து சொல்ல அரசியல்னா இப்படிதான் இருக்கும். சும்மா வாக்குறுதி கொடுப்பாங்களே தவிர அது என்னங்க செய்யறது, தேர்தல் நேரத்தில் நாங்கள் கொடுத்தோம், ஜெயிச்சு வந்து நாங்கள் செஞ்சிருக்க மாட்டோமா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த காலகட்டம் தான் திமுகவில் சொன்னாங்க, மதுக்கடையை வந்து நாங்கள் வந்த ஆட்சிக்கு வந்து கையெழுத்து போடனே மதுக்கடையெல்லாம் இழுத்து மூடிடுவோங்க. ஏன்னா அப்போ வந்து சசி பெருமாள் அவர்கள்லாம் வந்து போராடிட்டு இருந்தாங்க அந்த சமயத்துல வந்து சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்து இவங்கள்ட்ட இதே அம்மையார் கனிமொழி அவர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது, நம்ம பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது என்ன சொன்னாங்க, இது வந்து அப்ப சொன்னதுங்க, அதெல்லாம் இல்லைங்க, இப்ப மாறிடுச்சுங்க அப்படின்றத சொல்றதை நம்ம பார்த்தோம். அதெல்லாம் பேர்லாம் நீங்க அப்படியே வகுத்து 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 அப்படியே தொகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது பேர் சொல்ல அரசியல். அப்ப செயல் அரசியல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, எதையுமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க, சொல்லாமே வந்து செயல்பாடுகளாவே கொண்டு போயிட்டு இருப்பாங்க. நாங்க வந்த இது செய்யறோம், நாங்க வந்து அதை செய்யறோம் அப்படின்ற ஒரு அந்த மேனா மினிக்கு வேலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனா வந்து மக்களுக்கான தேவைகளை எது எதெல்லாம் தேவையோ அதை வந்து அழகா வடிவமைத்து கொண்டு போய் செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையை யார் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் சிறப்பாக செய்து, இதற்கு முன்னாடி இருந்த தமிழ் தேசிய கட்சிகள் அல்ல தமிழ் தேசிய இயக்கங்கள் கூட நம்ம சொல்லலாம், அவர்கள் நம் முன்னோர்கள் அந்த வேலையை வந்து சிறப்பாக செய்தாங்க. நான் இதெல்லாம் செஞ்சா நாளைக்கு நீங்க வந்து வாக்கு செலுத்துவீங்களா அப்படின்னு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மிக சிறப்பாக செய்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல் அரசியல் செயல் அரசியல் அப்படின்னா, எங்க நாங்கள் வந்து ஆண்டு ஆண்டு நாங்கள் வருவோம், வந்து நாங்கள் வந்து ஒரு வாக்குறுதியை தருவோம். எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் நாங்கள் ஒரு வாக்குறுதியை தருவோம். தந்து மக்களை ஏமாற்றி அவங்கள்ட்ட அந்த வாக்கை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம என்ன சொன்னோமோ அதெல்லாத்தையும் மறக்கடிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் இல்லாம, எங்க ஒரே இதுதான், இது இதெல்லாம் மாத்தினோம்னா இது இதெல்லாம் சரியா இருக்கும். அப்போ நம்ம வந்து அடித்தளம் சரியா இருந்தா மட்டும்தான் இங்கே பில்டிங் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகம், தமிழ் சமூகம், தமிழ் இனம் உலக அளவுல வந்து மிக சிறந்த இனம், உலகத்திலேயே முதல் முதல்ல வந்து இலக்கணம் வகுத்த ஒரு இனம், ஒரு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனம். அன இப்போ வந்து ஒரு அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் இது போல நீங்க வந்து எதுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி ஒரு புத்தகமே இருக்கும், வியக்க வைக்கும் தமிழர் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், மிக அருமையா வந்து எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட வந்து ஒரு பொருள் இருக்கும், எல்லாத்துக்குமே விளக்கம் இருக்கும். இது போல வந்து மிக சிறப்பா இருந்த ஒரு இனத்தை அதுக்கு நம்ம எப்படி அந்த இனத்தை வந்து நம்ம வந்து திருப்பி அதை வந்து மீட்டு எடுக்க போறோம், இருக்கிறதுனாச்சும் எப்படி நம்ம வந்து காக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அரசியலை வந்து ஒரு இயக்கம் பண்ணும், ஒரு அமைப்பு பண்ணும். அது வந்து பண்ணுமா அப்படின்னு கேட்டா பண்ணும், பண்ணிக்கிட்டு இருக்கு. அது எந்த அமைப்பு அப்படின்னு கேட்டா அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்களோட இந்த இயக்கம், இந்த அமைப்பு, இந்த கட்சி. எந்த கட்சி? விவசாய சின்னத்தை வாங்கிக்கிட்டு இந்த மண்ணில் விவசாயத்துக்காக விதையை மட்டும் போடாம உழுது அந்த மண்ணை வந்து பதப்படுத்துற வேலையை, நிலமாக்க வேண்டிய வேலையை மிக அழகா வந்து நாள்தோறும் செய்துட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் நாங்க தான், நம்ம தான், நம்ம எல்லாருமே அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் சொல்ல அரசியல், செயல் அரசியல். இதுல வந்து நம்ம என்ன செய்யறோம், செயற்பாட்டு வரைவுன்னு கொடுக்குறோம். செயற்பாட்டு வரைவுல நம்ம வந்து முழுமையா சொல்லிடுறோம். ஆறு, ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரல், ஊரணி, குளம், குட்டை, இதெல்லாம் நம்ம சொல்லிடுறோம். ஊரல்னு வருது பாருங்க, ஏன்னா இது வந்து திராவிட அந்த வந்தாங்கல்ல அவங்கள பத்தி பேசணும்னா அவங்க தான் ஊரல் போடுறவங்க, அதை பத்தியும் படுத்த வாரு. இது போல வந்து நம்ம வந்து படிநிலை நீர்நிலைகளை பத்தி நம்ம வந்து சொல்லிடுறோம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மலை வளம், இது எல்லாத்தையும் அடுத்தது. அடுத்த உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறக்கிற பறவைகள் இருந்து ஒரு நாள் வாழ்ற உயிரினம் வரைக்கும், மாடுகள் வரைக்கும், மரங்கள் வரைக்கும், மலைகள் வரைக்கும் எல்லாத்த பத்தியுமே பேச்சோட மட்டும் இல்லாம முழுவதுமே தன் மூச்சையே வந்து மக்களுக்கு அதை பேச்சாக்கி கொடுத்து, இதெல்லாம் இதுனா என்ன, இது எதுக்கு வேணும், இது இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத முழுமையா எடுத்து மக்கள்கிட்ட சொல்லி ஒரு வகுப்பெடுத்து, ஐயா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க பாருங்க, பல பேர் வந்து பேசியிருக்கிறாங்க அம்பேத்கர் அவர்களை பத்தி. என்னன்னா, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். முதல்ல கற்பிக்கணும், அதுக்கப்புறம் ஒன்று சேர்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து புரட்சி செய்யணும். அந்த வேலையை தனி ஒரு மனிதனா தலைவரோட அந்த உள்ள அவ்வளோ ஒரு உறுதியை ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் அதுல கொஞ்சம் கூட தடம் மாறாம நமக்காக, நம் இனத்துக்காக, இங்கே இதுக்கப்புறம் இந்த நாடு இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு பெரிய கனவோட ஒவ்வொரு நாளும் உழைத்துக்கிட்டு இருக்கிறார். அதுல எந்த வித மாற்று கருத்தும் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுல என்ன ஒண்ணு நம்ம வந்து ரொம்ப பெருமைப்படணும்னா, ஒரே ஒரு மனுஷன் அண்ணன் சீமான் தான் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் என்ன அடகு வைக்கல, உங்களை அடகு வைக்கல, யாரையும் அடகு வைக்கல, எவன்ட்டி கடன் வாங்கி கருத்தை வந்து பேசல. அப்படி கடன் வாங்கி நம்ம வந்து கருத்தை பேசணும்னா பல இதை வந்து மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இது வரைக்கும் எந்த கருத்தையுமே நம்ம வந்து மாத்தி பேசினதில்லை. அண்ணன் சீமான் அவர்களும் சரி, சீமானின் தம்பிகள் அவர்களும் சரி, இவர்களுக்கு வந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு மாத்தி பேசுறப்ப ஒரு உருவகம் படுத்தி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத சேர்க்கிறான். அதை பத்தி நமக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அண்ணன் சீமானை வந்து தமிழ்நாட்டுல ஒரு அசைக்க முடியாத சக்தியா, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, உலகம் முழுவதும் எந்தெந்த இடத்துலலாம் தமிழர்கள் வாழ்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் தன்மானம் உள்ள ஒரு மனிதன் இருக்கிறாரோ, தமிழர்கள் மட்டுமல்லாமல் மனித நேயத்தோட இருக்க அத்தனை மனிதர்களுக்கும் எங்கெங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்க அத்தனை பேர் இதயத்திலையும் சிம்மாசனம் போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் உட்காந்துட்டாங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து சமீப காலமா நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் எவன் ஒருத்தன் வீழ்த்தணும்னு எந்திரிச்சு வந்தாலும் அவன் வீழ்ந்து போயிடுறான். அவன் என்ன செல்லா காசு ஆக்கிடுறாங்க மக்கள். நமக்கு என்ன ஊடகங்கள் பெருசா கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு நம்ம வந்து பல தடவை நம்ம பிள்ளைகள் வந்து குறைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நம்மளை வந்து ஊடகங்கள் நம்மளை தவிர்த்துட்டு போக முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதுலயும் நல்ல தம்பிகள் பல பேர் இருக்கிறாங்க. இப்போ நாங்களாம் வந்து அரசியல் மாநாடு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பானது, யார் செய்தாலும் சிறப்பானது போடுவோம். அது நம்மளதுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து போடுவோம். ஏன்னா அது தெரியணும்ல. இப்போ இது போல வந்து பல பேர் நிற்கிறாங்க. என்னங்க நீங்க போட்டு சொல்றீங்க, எந்த ஊடகத்துல நமக்கு வந்து ஆதரவாளர் நிற்கிறாங்க அப்படின்னா அவன் உள்ளத்துல இருந்து வரும் கேள்வி. அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று வந்து மாடை வந்து மலையில மேய்க்கிறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, குச்சோட போறாங்க. அப்ப அந்த புதிய தலைமுறையில வந்து அந்த பையன் பேர் எனக்கு சரியா தெரியல. அந்த செய்தியாளர் வந்து கேட்டார் பாருங்க, அவரோட அந்த தொனி, அவர் பேசிய பேச்சு மனசாட்சி உள்ள மனிதனை உழுக்குங்க. அவரோட கேட்ட தொனி, அண்ணன் எல்லாரும் வந்து வாக்குக்காக போயிட்டு இருக்காங்கண்ணே நீங்க, அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன பதில் அது அது வேற மாதிரி. அது அதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பிள்ளைகளும் சரி, திமுகல இருக்க பிள்ளைகள், அண்ணா திமுகல இருக்க பிள்ளைகள், இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் tvk விஜய்கிட்ட போயிருக்க அந்த பிள்ளைகள் மேற்கொண்டு பல பேர் வந்து அவன் உள்ளத்தை வந்து கண்டிப்பா வந்து ஆட்டுங்க. ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டுமே, ஒரு மூணு நிமிஷம் பதினெட்டு செகண்ட் விஜய் பேசுனது அன்னைக்கெல்லாம். அதுல என்ன பேசணும் தெரியாம லவ் you to அப்படின்னு பேசிக்கிட்டு ஒரு ஒரு தலைவன்னா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் நம்ம வந்து ஏதோ ஒன்று சேர்க்கணும், நம்ம கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும். அவன் தான் தலைவன். இது வந்து ரசிகர் மன்றமாச்சு, ஒரு ஏதோ ஒரு திரைப்படமா பொழுது போக்கிட்டு போறதுக்கு? இது சமூகத்தை வந்து பழுது பார்க்க வேண்டிய வேலை இல்லையா அது?
இங்கே நம்ம கவின் இறப்புக்கு எத்தனை நாள் கழிச்சு வந்து பேசுறாரு பாருங்களேன். அப்போ சொந்த புத்தியில உள்ளவனுக்கும் இந்த கடன் வாங்கி பேசுறவனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ பல பேர் நம்ம வந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அதுல வந்து யார் இங்க வந்து சிறப்பா நிக்கிறாங்க அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானா தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாக தான் இருக்கும். இதுக்கு வந்து விவசாய சின்னத்தை எடுத்துக்கிட்டு இவங்க வாராங்கன்னா அதுக்கு வந்து இவங்க ஏதோ ஒரு வெளியில இருந்து ஒரு அரசியல் கட்சி வராங்க போலப்பா, அவங்கள நம்ம வாக்கு செலுத்தணும் போலப்பா அப்படிலாம் நம்ம வந்து நினைக்க கூடாது. அப்படிலாம் நினைச்சிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சொல்ல போனா ஒவ்வொரு மனிதர்களும் மாறி வந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்து வந்துட்டு இருக்காங்கிறது தொடர்ந்து நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். நான் இப்போ போற கூட்டங்கள், பொதுக்கூட்டங்களுக்கு சரி, அதே போல நம்ம வெளியில நடந்து போனாலும் சரி, இப்போ என்னோட ஊடகங்களுக்கே வந்து பேசும்போது நம்ம கேட்குறோம், அண்ணா எப்படின்னா எனக்கு வந்து நீங்க மனு போடுறீங்க, ஐயா எப்படி நீங்க போடுங்க போட்டுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொல்றாங்க, நாங்கள் போட்டு உங்களுக்கு வந்து மனு போடுறதுக்கு காரணமே நீங்க சீமானோட பிள்ளை, சீமானோட கட்சி, சீமானோட ஊடகமா இது வந்து இருந்துகிட்டு இருக்குது, அப்படிங்கும்போது நீங்க எங்களுக்காக பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கு வந்து பதிவு தபாலில் வர அந்த அத்தனை மனுக்களுக்கும் நான் அந்தந்த அலுவலர்களை கூப்பிட்டு பேசிடுறேன். அது இல்லாமல் நான் தனியாக அவங்களுக்கு வந்து மனு போடுறேன். ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்திலேயே ஒரு மனு போடுறேன். இப்போ இவங்க ஒன்று சொல்றாங்க அப்படின்னா அது வந்து எந்த அளவுல வந்து அவங்க சரியா இருக்கிறாரா இல்லையா அந்த அலுவலர்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சு செய்தியை வந்து சிறப்பாக செஞ்சுடுறது. அதெல்லாம் எந்த வகையிலையும் வந்து சமரசம் வாங்குறது இல்லை. அப்போ இதுல என்ன வந்து ஒண்ணு எந்த இதுலையும் சமரசம் இல்லாம இருக்கும்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் அப்படி, அண்ணன் சீமான் அப்படி. அப்ப இந்த அளவு வந்து அண்ணன் சீமான் இந்த சமூகத்தை ஒரு ஒட்டுமொத்தமா மாத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறான். என்னடா அவன் ஏதோ மாடு ஓட்டிட்டு போறான்னு பார்த்தா அங்க போய் தெய்வங்கிறாங்க. அந்த ஐயா சொல்றாரு, அப்ப அந்த ஒரு கனெக்டிவிட்டி, அந்த பாண்டிங் இருக்குல்ல, அதுதான் ஒரு தலைவனை உருவாக்கும். அந்த ஒரு தலைவன் தான் அசைக்க முடியாத இடத்துல வந்து இந்த சமூகத்துல இல்லை இருக்கும் போதும் அவருக்கு பின் காலத்திலையும் ஒரு தலைவன், நிரந்தர தலைவனா ஒருத்தன் இருக்கிறான்னா அப்பதான் இருப்பான். இதுக்கு உதாரணமா வந்து எம்ஜிஆர் அவர்களை நீங்க வந்து சொன்னீங்கன்னா அப்ப சொல்லுவாங்க, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானேங்க அந்த பாட்டெல்லாம் பாடி அந்த சமயங்கள்ல அவர் திரைப்படத்துல இருந்த சமயங்கள்ல அந்த ஒரு நரிக்குறவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு சமூகத்துக்கும் அவருக்கும் அதை புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எம்ஜிஆர் அவர்களுக்குமே ஒரு பாண்டிங் வந்து வந்துச்சு. மாட்டுக்கார வேலைன்னு போனாருன்னா அந்த இருக்கிற அந்த விவசாயிகள்லாம் அவர் கூட வந்தாங்க, மீனவ நண்பன்னு போனா மீனவர்கள்லாம் வந்தாங்க அப்படிங்கிறது போல அவர் திரையில தான் அதெல்லாம் வந்து அதிகமாக செய்திருக்கிறார், தரையில அந்த அளவு செய்தாராங்கிறத பார்த்துட்டு இருக்க உங்கள்கிட்ட நான் விட்டுடுறேன். ஆனா சீமான் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் பெரும் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்துல சாதியும் மதத்தையும் சொல்லி பிரிச்சு வச்சிருந்தான் தமிழர்களை, இன்றைக்கு எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைச்சிட்டாரு. பதறான்.
இதுல வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி இந்த நாட்டுல இதே மண்ணுல நீங்கள் நானும் வாழக்கூடிய இதே சம காலத்துல வந்து உருவாகும். இங்க இவர் வந்துட்டாரு, இந்த நடிகர் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு, யாரு வேணாலும் வரலாம். ஆனா இந்த மண்ணையும் மக்களையும் சிறப்பா நேசிச்சுட்டு இருக்கிற அண்ணன் சீமான் மட்டும் தான் இந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதை பத்தி மேலும் வந்து நிறையா பேச வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம வந்து பேசுவோம். எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்துல செதறாம இருங்க. நம்ம கட்சி, நம்ம மண்ணு, நம்ம அண்ணன், நம்ம தான் ஆள்றோம். நன்றி, வணக்கம்.